மலரும்னு ஒரு அம்மா குதி குதின்னு குதிக்குது. அது குதிக்கிறது வெளியே கூட தெரியாது. அன்பு சொந்தங்களே, ஒருபோதும் மலராது. இந்த நிலத்திலே களம் நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும், நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தானே தவிர பாஜக என்கின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வியை உங்கள் மத்தியிலே கேட்க வருகிறேன். நீங்கள் இறை பற்றாளர்கள், நீங்கள் இறை பற்றாளர்கள். இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்கள் இறை பற்றாளர்கள். அன்பு சொந்தங்களே, நீங்கள் யாரை நம்பி நிற்கிறீர்கள்? இந்த அண்ட சராசரங்களையும் உருவாக்கி படைத்த அல்லாஹ் ஒருவருக்கே அஞ்சுங்கள் என்று மறை கற்பிக்கின்றது. அவருக்கு அஞ்ச வேண்டியதை தவிர நீங்கள் இந்த பராரி பயல் மோடிக்கு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே பிரச்சாரம் தான் கிறிஸ்துவர்கள் மத்தியிலும் நடக்கிறது. அங்கே நான் கேட்ட அதே கேள்வியைத்தான் நான் இன்று உங்கள் மத்தியிலே கேட்க விரும்புகிறேன். என் அன்பு சொந்தங்களே, நான் அவர்களை பார்த்து கேட்டேன், நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுவீர்களானால் அல்லது கர்த்தரை நம்புவீர்களானால் நீங்கள் எனக்கு வாக்களியுங்கள், கனிமொழியை நம்புவீர்களானால் அவளுக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னேன். அன்பு சொந்தங்களே, நீங்கள் யாரை நம்புகிறீர்கள் என்பதை நீங்கள் முதலில் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்குவது, கையூட்டு கொடுப்பது பாவம் என்று அனைத்து மறைகளையும் எழுதி வைத்திருக்கிறது. அதிலே அதிகமாக எழுதி வைத்திருக்கிற மறை திருக்குர்ஆன். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு உறுதியை மட்டும் உங்கள் மத்தியிலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் தமிழர்களாய் உங்களோடு நிற்போம், தமிழர்களாய் இணைந்து நிற்போம். மோடி வரட்டு அல்லது இந்த பேடியும் வரட்டு, அன்பு சொந்தங்களே, உங்கள் மீது ஒரு துரும்பு விழுந்தால் கூட தமிழர்களாகிய நாங்கள் திருப்பி அடிப்போம், அவர்கள் மீது இடி விழும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உறுதியை எந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் தரமாட்டான், அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. ஏனென்றால் நாங்கள் இது ஒரு சாதாரணமான அரசியல் இயக்கம் அல்ல. அன்பு சொந்தங்களே, நாங்கள் மாவீரன் பிரபாகரனுடைய பிள்ளைகள், விடுதலை புலிகளுக்கு பிறந்த புலிக்குட்டிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் தான் உறுதியாக நிற்போம், நாங்கள் தான் உங்களுக்காக நிற்போம். ஏனென்றால் நாம் நமக்காக நிற்கிறோம் என்று நாங்கள் நிற்கிறோம். அன்பு சொந்தங்களே, ஒருமுறை நீங்கள் மீண்டும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். யார் ஒருவனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வாக்களிக்க வேண்டுமே தவிர இவர் வரக்கூடாது என்று நீங்கள் எவருக்கும் வாக்களிக்க வேண்டாம். இவர் வரக்கூடாது என்று அவருக்கு, அவர் வரக்கூடாது என்று இவருக்கு, அப்படி இல்லை. எவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து வாக்களிக்க வேண்டும். இதே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பாஜகவுடன் கூட்டு வைக்கவில்லையா? திகவும் RSS ஒன்றுதான், இரண்டுமே மக்கள் சேவை செய்கிற இயக்கம் தான் என்று கோபாலபுரத்து கருணாநிதி சொல்லவில்லையா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். 1999 வருடம் முரசொலியில் RSS திராவிடர் கழகம் ஒன்றுதான் எழுதிய அதிமேதாவி தான் இந்த கருணாநிதி. அவருடைய மகள் தான் நின்று கொண்டிருக்கிறார். அன்பு சொந்தங்களே, ஒரு முறை நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நீங்கள் ஒரு முறை எனக்கு வாக்களிப்பீர்களானால் இந்த DCWக்கு ஒரு சொட்டு தண்ணி தாமிரபரணி ஆற்றிலிருந்து வெளியே போகாது. இந்த உத்தரவாதத்தை கனிமொழி தருவாளா என்று நீங்கள் கேளுங்கள். நான் உங்களை திரட்டி போராடுவேன். நான் மனு கொடுத்து காரியங்களை நடப்பிக்கிறவர் அல்ல. நான் போராளி. நான் உங்கள் தலைவர் அல்ல, உங்கள் பிரதிநிதியான போராளி, முன்னால் நின்று போராடுகிறவன். அன்பு சொந்தங்களே, உங்களை முன்னால் விட்டு பின்னால் நிற்கிறவன் அல்ல, உங்களை பின்னால் விட்டு நான் முன்னால் நிற்கிறவன். நீங்கள் ஒரு வாய்ப்பை மட்டும் தந்து பாருங்கள். இந்த காயல் பட்டணத்தை வஞ்சித்து வஞ்சித்து அவனுக்கு ஓட்டு போட வஞ்சித்து வஞ்சித்து ஏமாற்றி திரிந்த கூட்டம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாஜக பாஜக வரவே வராதுங்க. செத்து போன பாம்பை போயிட்டு அது கடிச்சிரும் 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 சொன்னா எப்படி கடிக்கும்? அது போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாம் தமிழருக்கும் தான். நீங்கள் தமிழராய் இணைவோம், இந்த தமிழினத்தின் அதிகாரத்தை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் கரும்பு விவசாயி.
அடுத்ததாக.